வந்து மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் இது வரைக்கும் பார்த்த கிளைண்ட்ஸ் எல்லாருமே சரி, எல்லாருமே end value total project cost எவ்வளோ அப்படின்றது தான் பார்ப்பாங்க. நம்ம ரைட் ஃப்ரம் the பிகினிங்லேருந்து நம்ம பார்க்கணும், எதுக்காக போட்டிருக்கோம், எல்லாத்துக்குமே நீங்கள் கொஷின் பண்ணலாம். ஸோ இது எதுக்காக போட்டிருக்கோம், செப்டி டேங்க் எக்ஸ்ட்ரானா நம்ம ஏன் இந்த ரேட்ஸ் போட்டிருக்கோம், என்னென்னலாம் அதில் இருக்குது. ஸோ இது ரிலேட்டடாக நீங்கள் பேசும்போது இன்னும் வந்து உங்களுக்கு அவங்களோட அப்ரோச் வந்து உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். அவங்க கிளியராக அதை சொல்ல சொல்ல, ஸோ இவங்க வந்து நல்ல ஸ்ட்ராங்கான கான்ட்ராக்டர் அப்படின்றது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். ஒரு கான்ட்ராக்டரோட அப்ரோச் உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அடுத்தது பேமெண்ட் டேர்ம்ஸ். பேமெண்ட் டேர்ம்ஸ் வந்து நீங்கள் எப்படி பே பண்ண போகிறீங்க, எய்தர் வந்து ஸ்டேஜ் வைஸ் பே பண்ண போகிறீங்களா, இல்லை வீக்லி பே பண்ண போகிறீங்களா, இல்லை மந்த்லி பே பண்ண போகிறீங்களா. ஸோ அது வந்து அவங்கள கான்ட்ராக்டரை வந்து அஃபெக்ட் பண்ணாத மாதிரி இருக்கணும். ஸ்டார்டிங்கே வந்து அவங்கக்கிட்ட பேசிக்கிறது நல்லது. ஸோ இது எல்லாமே ஓவராலாக வந்து ஒரு அக்ரிமெண்ட்டில் வந்து முடிஞ்சிடணும். ஸோ இந்த அக்ரிமெண்ட்டில் நீங்கள் என்னென்ன ஸ்பெக் நினைக்கிறீங்களோ, அவங்க என்னென்ன உங்களுக்கு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத டீட்டெயில்டாக நம்மளுக்கு அக்ரிமெண்ட்டில் வந்துருச்சு அப்படின்னாலே எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. ஸோ கிளாரிட்டி வந்து ரெண்டு பேர் சைட்லேயும் இருக்கணும், கான்ட்ராக்டர் சைட்லேயும் இருக்கணும், கிளைண்ட் சைட்லேயும் இருக்கணும். இப்போ கான்ட்ராக்டர் பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடச்சிருக்கும். இப்போ இன்கேஸ் உங்களோட வீட்டுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்டர் நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த பாயிண்ட்ஸ் படி இருக்கிறாங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது பாயிண்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.